Vivaha The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
லோக்சபா தேர்தலில் அதிமுகவுடனான கூட்டணிக்காக பாஜகவுடைய கதவுகள் திறந்தே இருக்குன்னு மத்திய அமைச்சர் amitsha தெரிவிச்சிருக்கிறது பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. லோக்சபா தேர்தல் தொடர்பா தமிழ் நாளிதழ் ஒண்ணுக்கு மத்திய அமைச்சர் amitsha பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல தமிழ்நாடு தொடர்பா என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, அனைத்து கட்சியோட கூட்டணிக்காகவும் பாஜகவுடைய கதவுகள் திறந்தே இருக்குன்னு, அதிமுக கூட்டணி தொடர்பாகவும் தொடர்ந்து ஆலோசனை நடத்திக்கிட்டு இருக்கிறதாகவும் குறிப்பிட்டிருக்காரு. நாட்டுல யாரும் கட்சியை தொடங்கலாம், எந்த கட்சியிலையும் சேரலாம். அதே நேரத்துல யாருக்கு வாக்குகள் அப்படிங்கிறத தமிழ்நாட்டு மக்கள் தான் முடிவு செய்வாங்க. தமிழ்நாட்டுல ரயில் நிலையங்கள்ல ஏற்கனவே தமிழ்ல அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுக்கிட்டு இருக்கு. தமிழ் வளர்ச்சி திட்டங்களை பிரதமர் மோடி தொடர்ந்து செயல்படுத்துறாரு. நீதிமன்ற தீர்ப்புகள் மாநில மொழிகள்ல கிடைக்க உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேற்கொண்ட முயற்சி நல்ல முயற்சி. பாஜகவுடைய தேர்தல் அறிக்கை இன்னும் தயாராகல. நாட்டுல தமிழ்நாடும் மிக முக்கியமான ஒரு மாநிலம். தமிழ்நாட்டுக்கான நிறைய திட்டங்கள் பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில இடம்பெறும் அப்படின்னு மத்திய அமைச்சர் amitsha தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி விவகாரம் அப்படிங்கிறது விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல அதிமுக ஆட்சி காலத்திலேயே பாஜக மிகப்பெரிய ஒரு நெருங்கிய கூட்டணி கட்சியா இருந்தது. மத்திய அரசுடைய CAA உள்ளிட்ட பல்வேறு சர்ச்சைக்குரிய விஷயங்கள்ல அதிமுக பாஜகவை முழுமையா ஆதரிச்சது. தமிழ்நாட்டு சட்டசபை தேர்தலுக்கு பிறகு அதிமுக பாஜக உறவுல விரிசல் ஏற்பட தொடங்குச்சு. 2026 சட்டப்பேரவை தேர்தலில் பாஜக தலைமையில தான் கூட்டணி, பாஜகவுடைய annamalai தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிற பேச்சுக்கள் அதிமுகவினரை கொந்தளிக்க வச்சுது. அதோடு தமிழ்நாடு பாஜக தலைவர் annamalai அதிமுகவுடைய தலைவர்களான பேரறிஞர் அண்ணா, ஜெயலலிதா குறித்து முன்வைத்த விமர்சனங்களும் அதிமுகவினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்துச்சு. இதனால பாஜகவுடனான கூட்டணியை முறிச்சுக்கிறதா அதிமுக அறிவிச்சாங்க. இருந்தாலும் இந்த கூட்டணி முறிவு நாடகம்னு திமுக கூட்டணி கட்சிகள் தொடர்ந்து விமர்சிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதிமுகவோ தொடர்ந்து பாஜகவை விமர்சிக்கிறாங்க. பாஜக இதுவரைக்கும் அதிமுகவை தன்னுடைய அணிக்கு வர ஒரு பக்கம் முயற்சிகளை மேற்கொண்டுகிட்டே இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் மத்திய அமைச்சர் amitshaவும் கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்கிறதா குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி ஏற்படுமா அப்படிங்கிற சந்தேகம் எழுந்திருக்கு.
Vivaha The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.